Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
திருச்செந்தூரில் முதன்முறையாக இளம் திருநங்கையருக்கு நடைபெற்ற பால் ஊற்றும் சடங்கு. வாழ்த்திட வந்த 300 திருநங்கையர். விழா ஆரவாரத்தில் அதிசயித்து போன திருச்செந்தூர் மக்கள். இறைவன் படைப்பின் சிறப்பம்சமாக கருதப்படுவோர் மூன்றாம் பாலினமாக கருதப்படும் திருநங்கை மற்றும் திருநம்பி. இதுவரை சமூகத்தால் ஒதுக்கப்பட்டு வந்த இவர்கள் தற்பொழுது கல்வி உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் முத்திரை பதித்து வருகின்றனர். ஆணோ அல்லது பெண்ணோ அவர்கள் உடலில் ஏற்படும் ஹார்மோன் மாற்றங்கள் காரணமாக இவர்கள் மூன்றாம் பாலினம் என்று அழைக்கப்படுகின்றனர். ஆணாக இருந்து முழுமையாக பெண்ணாக மாறிட அறுவை சிகிச்சை செய்து கொண்ட திருநங்கைகள் 40 நாட்கள் விரதம் இருந்திருப்பர். அதன் பின்னர் அவர்களுக்கு நடைபெறும் சடங்கு பால் ஊற்றும் விழா. இச்சடங்கு முதன்முறையாக திருச்செந்தூரில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. செந்தூர் திருநங்கையர் நலசங்கத்தின் தலைவர் ஷியாமளா. இவர் சமையல் தொழிலில் கௌரவ டாக்டர் பட்டம் பெற்றவர். கடந்த 10 ஆண்டுகளாக திருச்செந்தூரில் நளபாகம் கேட்டரிங் சர்வீஸ் என்ற பெயரில் சமையல் தொழில் செய்து வருகிறார். இவர்களது மகள்களான கற்பகம், சிவானி, சிலுக்கு என்ற 3 பெண்களுக்கு இன்று பால் ஊற்றும் விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு தமிழகம் மட்டுமின்றி மும்பை போன்ற பிற மாநிலங்களில் இருந்தும் 300க்கும் மேற்பட்ட மூத்த திருநங்கையர் வருகை தந்து அறுவை சிகிச்சை செய்து கொண்ட புது திருநங்கைகளுக்கு சடங்குகளை செய்து வாழ்த்த வந்துள்ளனர். இந்த நிலையில் சாதி மத வேறுபாடு இல்லாமல் வாழும் திருநங்கைகள் இந்து முறைப்படி முதலில் சந்தோஷி மாதாவிற்கு பூஜை செய்த பின்னர் திருநங்கைகளுக்கான சடங்கு முறையான ஜமாத் முஸ்லிம் முறைப்படி நடைபெற்றது. பின்னர் மணப்பெண் போல அலங்கரிக்கப்பட்டு பெண்ணாக மாறிய புதிய இளம் திருநங்கைகளை மூத்த திருநங்கையர் ஆசீர்வதிக்கின்றனர். அதன் பின் ஆடல் பாடல் நிகழ்ச்சியும் வந்தோருக்கு உணவும் வழங்கப்பட்ட பின்னர் மொய் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. திருச்செந்தூரில் முதன்முறையாக நடைபெற்ற இந்த பால் ஊற்றும் விழாவை திருச்செந்தூர் பகுதியைச் சேர்ந்த திருநங்கையர்கள் திருமண மண்டபத்தின் முன் பேனர் வைத்து ஆரவாரமாகவும் வெகு விமர்சையாகவும் நடத்தினர். இந்த பால் ஊற்றும் சடங்கை இப்பகுதி மக்கள் அதிசயமாகவும் ஆச்சரியத்துடனும் கண்டனர்.
வணக்கம். நாங்க திருச்செந்தூரை சேர்ந்த திருநங்கைகளோட தலைவி. நான் என் பேரு ஷியாம்லா. எங்களுடைய மக்கள் வந்து ஒரு பாலியல் மாற்று அறுவை சிகிச்சை பண்ணி ஒரு பெண்ணா மாறும் நிகழ்வு இது. எங்களுடைய சடங்கு நிகழ்ச்சி பால் ஃபங்க்ஷன் அப்படின்னு நாங்க சொல்லுவோம். எங்களுடைய இதுல தமிழ்நாட்டில் இருந்த மொத்த மாவட்டத்தை சேர்ந்த தலைவிகள் எல்லாரும் வந்திருக்காங்க. இது இந்த திருச்செந்தூர் நடக்கக்கூடிய முதல் நிகழ்வு. எங்களுடைய ஃபங்க்ஷன், எங்களுடைய விழா எப்படி இருக்குன்னு நிறைய நபர்களுக்கு தெரியாது. அதை மக்களுக்கு தெரியப்படுத்தும் விதமாகவும் அதே நேரத்துல எங்களோட சந்தோஷத்தை வெளிப்படுத்தும் விதமாகவும் இந்த நேரத்துல எங்களுடைய தெய்வம் போத்திராஜ் மாதாவுக்கு பூஜை போட்டு அதை தொடர்ந்து நடக்கக்கூடிய இந்த ஃபங்க்ஷன் தான் இது.
இல்ல, எங்க இருந்துலாம் வந்திருக்காங்க? தூத்துக்குடி மாவட்டத்துல இருந்து மட்டும் வந்திருக்காங்களா?
தமிழ்நாடு முழுக்க இருந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் இரண்டு இரண்டு தலைவர்கள் இருக்காங்க. எல்லாருமே வந்திருக்காங்க.
எந்தெந்த ஊர்ல இருந்து எப்படி வயசுல உள்ளவங்க எல்லாம் வந்திருக்காங்க?
மும்பையில இருந்து வந்திருக்கிறாங்க, வேலூர்ல எங்க அம்மா பெரியவங்க இருக்கிறாங்க, அந்த மதுரையில் உள்ளவங்க, திருச்சியில இருந்து இல்ல வயசானவங்க 80 வயசு 70 வயசு மூத்த திருநங்கைகள் கலந்துருக்காங்க. இது எங்களுக்கு பெரிய சந்தோஷம். ஏன்னா அந்த மூத்த திருநங்கைகளுடைய ஆசீர்வாதம் இப்போ புதிதா அறுவை சிகிச்சை பண்ணி மூத்த திருநங்கை மாறம் கிடைக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஐதீகம். அதோட வழிபாட்டு முறை தான் இது.
தூத்துக்குடி மாவட்டத்துல தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய ஃபங்க்ஷன் நடந்திருக்கா?
தூத்துக்குடி மாவட்டத்துல ஒரு சில நாட்கள் ஒரு சில ஃபங்க்ஷன் நடந்திருக்கு. திருச்செந்தூர்ல இதுதான் முதல் முறை அதை நாங்க நடத்துறோம்.
எத்தனை பேருக்குமா நடக்கு?
சுமார் 300-400 திருநங்கைகள் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க.
சரி, இந்த சடங்கு எத்தனை பேருக்கு நடக்குமா?
இன்னைக்கு 3 நபர்களுக்கு வந்து நடத்துறோம் நாங்க. 3 பேருக்கு அறுவை சிகிச்சை பண்ணி சடங்கு நடத்துறோம். அதுக்காக நான் என்னுடைய அம்மா அவங்க அனைவரும் வர வச்சு மரியாதை பண்ணி அவங்களுடைய ஆசீர்வாதம் என் பிள்ளைங்களுக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக அந்த ஃபங்க்ஷன்
இந்த ஒரு நாள் தான், ஒரு நாள் ஃபுல்லு.
இந்த காலையில இருந்தே தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு.
இந்த ஃபங்க்ஷனை ஒட்டி என்னென்னலாம் நிகழ்ச்சி நடக்குது?
எங்களுடைய ஆடல் முதல் நிகழ்வு வந்து எங்களுடைய தெய்வம் வந்து போத்திராஜ் மாதா, சந்தோஷி மாதான்னு சொல்லுவாங்க. மாதா வழிபாடு முதல் நடக்கும். அதுக்கப்புறம் திருநங்கைகளுக்கு எங்களுடைய சம்பிரதாயப்படி சடங்குகள் நடக்கும். அதுக்கு பிறகு மணப்பெண் மாதிரி அலங்காரம் பண்ணி அந்த பெண்ணை வந்து சபைக்கு கூட்டிட்டு வந்து பெரியவங்க காலை வந்து ஆசீர்வாதம் வைப்போம். அதற்கு பிறகு ஆடல் பாடல், எங்களுக்கு பரிசு கொடுக்கறது, அதுக்கு பிறகு உணவோட முடியும்.
இந்த மொய் வாங்குறீங்களா, அது எந்த மாதிரி, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
மொய் முறைகள் நீங்க உங்க திருமண விழாக்கள் பால் காய்ச்சல் நீங்க எப்படி செய்வீங்களோ அதே தான். நான் ஃபங்க்ஷன் நடத்தினாலும் எனக்கு தருவாங்க. நான் அதே மாதிரி அவங்க வீடுகளில் வந்து நடக்கக்கூடிய விழாக்களுக்கு நான் கலந்துக்கிட்டு நான் திருப்பி செய்யணும். இது ஒரு வட்டியில்லா கடன்.
சரி சரி. உங்க பேரு? உங்க பேர்?
என் பேரு சியாமலா திருச்செந்தூர். 2-3 அமைதியில இருக்கிறேன்.
ஏதாவது முக்கியமான
இருந்தாலும் சமையல் தொழில வந்து ஒரு கௌரவ டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கிறேன். நலபாகம் கேட்டரிங் இன்னும் 10 வருஷமா அந்த ஊர்ல பண்ணிட்டு இருக்கேன். திருச்செந்தூரை பொறுத்த அளவுக்கு என்னை ஓரளவு எல்லாருக்குமே நான் ஒரு தெரிமுகம். என் சார்ந்த ஒரு சில மக்களும் என்னை தொடர்ந்து என்னுடைய சமையல் தொழில வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு நான் முன்மாதிரியா இருக்கு.
இதுல பொறுப்பு இருக்குல்ல உங்களுக்கு ஏதாவது தலைவர் சம்திங்?
செந்தூர் திருநங்கைகள் நலச்சங்கம் ஒண்ணு நாங்க ட்ரஸ்ட் ஃபார்ம் பண்ணி அதோட தலைவர் நான் தான்.
சரி.
இந்த வட்டாரத்தில் வாழக்கூடிய திருநங்கைகள் எங்க இருந்தாலும் வரக்கூடிய, தப்பி வரக்கூடியவங்க, அதை தவறி வரக்கூடியவங்க, அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடியது. அதே நேரத்துல புதுசா யாராவது வந்தா காவல்துறை இருந்தாலும் காவல்துறையோட சேர்ந்து ஒத்துழைப்பு கூட எங்களுடைய பயணம் போயிடும்.
உங்க 3 பேர் என்ன பேர் இல்லம்மா?
ஒருத்தங்க பேரு கற்பகம், இன்னொருத்தங்க பேரு சிவானி, இன்னொருத்தங்க பேரு சிலுக்கு.
இந்த ஊர் சேர்ந்தவங்கன்னா?
இதே பக்கத்துல உள்ளவங்க திருச்செந்தூர் சுற்றுலா.
சரி.
எங்களுக்கு வந்து ஒரு ஊரு, ஒரு இனம், ஒரு மதம், ஒரு கம்யூனிட்டி, ஒரு அதாவது ஜாதி அப்படிங்கிற பாகுபாடு கிடையாது. எல்லாரும் கலந்துதான் இருக்கிறோம். எங்களோட நிகழ்வுகளே எப்படி இருக்கும்னா, முதல்ல நடக்கக்கூடிய சந்தோஷ மாதா பூஜை இந்து முறைப்படி நடக்கும். அதுக்கு பிறகு நாங்க உட்கார்ற கூட்டங்கள் வந்து ஜமாத்துன்னு சொல்லுவோம். அது கொஞ்சம் இஸ்லாமிய முறைகளை ஒட்டே தான் இருக்கும்.
கிட்டத்தட்ட இன்னைக்கு எவ்வளவு பேர் வந்திருப்பாங்க?
அதான் 300க்கும் மேற்பட்டவங்க வந்திருப்பாங்க.
சரி.